அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது all in one Tamil channel. நான் நவீன்குமார். இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று கோவையில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கோயம்புத்தூர்ல ஒரு Mlm கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணி, அதாவது ஆதரவாக வந்து பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூடியிருக்காங்க. அது என்ன அப்படின்றது தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, யூடியூப்ல விளம்பரம் பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் கொடுக்குன்னு சொல்லிட்டு ஒரு Mlm company இது மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ தான் இன்னைக்கு வீடியோ. இந்த விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக வந்து சேரும். My3ads அப்படின்ற Mlm company மேலே தான் இந்த புகார் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அதாவது இவங்க பண மோசடி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த புகாரை கொடுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அசோக் ஸ்ரீநிதிகள் தான் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Mlm company வச்சுக்கிட்டு அது யூடியூப்ல வீடியோ பார்த்தாலே போதும், அதில் விளம்பரத்தை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்எம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்க சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு எம்எல்எம்னா இப்போ என்கிட்ட ஏதோ ஒரு ப்ராடக்ட் இருக்குது, அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட விற்றுட்டோ இல்லை வேற ஏதோ பாலிசி ஏதோ ஒன்று அதை உங்ககிட்ட சேல் பண்ணிட்டு இந்த பாலிசி இத்தனை வருஷம் கட்டணும், இல்லை ஒரு ப்ராடக்ட் ஏதோ ஒரு ப்ராடக்ட்டுங்க ஏதோ ஒன்றா இருக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் ஃபுட்டாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலிசியாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து மருந்து மாத்திரை எது ஒன்றா இருக்கலாம். இதெல்லாம் உங்ககிட்ட விற்றுட்டு நீங்கள் என் கம்பெனியில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி நீங்கள் ரெண்டு பேர் சேர்த்து விடணும். நீங்கள் ரெண்டு பேர் மினிமம் ரெண்டு பேர் சேர்த்து விடணும், அவங்க ரெண்டு பேர் சேர்த்து விடணும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா Mlm. நீங்கள் சேர்த்து விட்டா உங்களுக்கு Commission வரும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான ஒரு Mlm, ஓகேங்களா? ஆனால் இங்கே நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வீடியோ வந்து பார்த்தாலே போதும் அப்படின்னு சொல்லி தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த Mlm நடத்திருக்காங்க. ஆனால் அதுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சில டேப்லெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இந்த ஆயுர்வேதிக் டேப்லெட்ஸ் இது போல இருக்கு, அதை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு நீங்கள் யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளம்பரத்தெல்லாம் பார்த்தா போதும், இந்த பார்த்தாலே உங்களுக்கு Commission வரும்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் காசு வாங்கிக்கிட்டு அவங்கள ஜாயின் பண்ணிக்கிட்டு அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்டை கொடுத்துருக்காங்க. ப்ராடக்டை கொடுத்துட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது போல வீடியோ மட்டும் பார்த்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா பண மோசடி எங்க நடந்துச்சுன்னு தெரியல எனக்கு பெருசா. அது ஒரு டவுட்டாகவே இருக்குங்க. அது இந்த கம்பெனியோட எம்டி இருப்பாங்க, அவங்க வந்து என்ன சொல்றாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பண்றாங்க, இவங்க அரசியல் கட்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் பண்ணி இது மாதிரி பண்றாங்க, கேஸ் போட சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல மக்கள் ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல எங்களுக்கு பெனிஃபிட் இருக்குல்ல, நீங்க ஏன் இப்படி எல்லாம் கேஸ் போடுறீங்க, யார் கேஸ் கொடுத்துன்னு சொல்லிட்டு மீடியால பாத்தீங்கன்னா தெரியும். அவங்களே அதை பத்தி மக்கள் வந்து கேள்வி கேட்கறாங்க, ஏன் இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு. இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து பார்த்தா எங்க வேலை கிடையாது, வெளியூர்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரால இருந்து வந்துருக்காங்க நிறைய பேர் சொல்லிட்டு சொல்றாங்க. எது உண்மை பொய்ன்னு தெரியல. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், யூடியூப்ல வீடியோ பார்த்தா வருமானம் வருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வரும். யாருக்கு வரணும்? இப்போ இது என் சேனல் நீங்கள் பார்க்குறீங்களா? நீங்கள் பார்க்கும்போது Ads வந்துச்சுன்னா இப்போ யாரும் உங்களை ஃபோர்ஸ் பண்ணிலாம் யூடியூப்ல சேர்க்க முடியாது. நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னா ஃபோர்ஸ் பண்ணிலாம் சேர்க்க மாட்டாங்க. இல்லை இது போல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காசு கொடுக்கணும்னு சொல்லி கூட பண்ணிருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல யாருக்கு பெனிஃபிட்னா, இப்போ இந்த சேனல் நடத்துனாங்கன்னா இந்த சேனல்ல விளம்பரம் வந்துச்சுன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த விளம்பரத்தை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் எனக்கு வரும். ஓகேங்களா? அதுவும் ஒரு எலிஜிபிள் இருக்குங்க எல்லாத்துக்குமே வந்து. இன்னும் நான் வந்து பார்த்தா மானிடைசேஷன்லாம் இந்த சேனலுக்கு ஆகலை, இன்னும் நிறைய ப்ரொசீஜர்லாம் இருக்கு. இப்போ ஒரு சேனலுக்கு காசு இருக்குன்னா அவங்க மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் வச்சிருப்பாங்க. நீங்களே இந்த வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் ஒரு பட்டன் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளோ சேனல் மெம்பர்ஸ் இருக்காங்க, இல்லை 305 பேர் சம்திங் தான் இருப்பாங்க என் சேனல் வந்து. இப்போதான் புதுசாக பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கேன். அந்த இடத்துல மினிமம் 1000 பேர் இருக்கணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது ஒரு 1000 பேர் மினிமம் இருக்கணும். அதில் வாட்ச் ஹவர்ஸ்னு இருக்கு. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 4000 வாட்ச் ஹவர்ஸ் மட்டும் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஷார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 10 மில்லியனோ 3 மில்லியன் வந்து ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் போயிருக்கணும். அவங்க தான் எலிஜிபிள். அதுவும் எலிஜிபிள் ஆனால் அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் ஆகும் காசு வரத்துக்கு. இவ்வளோ ப்ரொசீஜர்லாம் இருக்கு. மேபி நான் என்ன நினைக்கிறேன்னா அவங்க ஒரு யூடியூப் சேனல் கூட வச்சுட்டு இருக்கலாம். அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த சேனல்ல கூட பார்க்க சொல்லிருக்கலாம். அப்புறம் அவங்களுக்கு ஒரு வருமானம் வரும் தானே, எக்ஸ்ட்ரா ஒரு வருமானம் அப்படி ஒன்று இருக்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பொய் கேஸாக கூட இருக்கலாம், எது வேணா இருக்கலாங்க. ஆனால் யூடியூப்ல வருமானம் வருதுன்னா இப்படி அதுவும் யாருக்கு வரும்? அந்த கம்பெனிக்கு தான் வருமே தவிர அந்த கம்பெனி அதை வச்சு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம், அவங்க கமிஷன் ஆகணும். எப்படி மேபி இப்படி கூட இருக்கலாம். ஏன்னா ப்ரொமோஷன் பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்படியும் பண்றாங்க, என் சேனலை ப்ரொமோட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏஜென்சி மாதிரி பண்றாங்க. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா இதுல என்ன பிரச்சனை எனக்கு தலையும் புரியல வாலும் புரியல. எதுக்கு புகார் கொடுத்தாங்க என்ன சொல்லியிருந்தா பண மோசடின்னு தான் சொல்லியிருக்காங்க. பண மோசடி அவங்க எப்படி ஏமாத்தோம்? இப்போ எந்த எம்எல்எம்மா இருக்கட்டுங்க, Mlm பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராடக்டை கொடுத்துட்டு அதுக்கான அமௌண்ட் வாங்கிட்டு இவங்க தன் கம்பெனில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதாக சேர்த்துப்பாங்க, ஒரு கோஆர்டினேட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேர் சேர்த்து விட்டா திருப்பி அது மாதிரி வந்துட்டே போகும். அதுல ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும், இத்தனை பேர் சேர்த்து விட்டா இது இது இல்லை. அதுல நிறைய இருக்குங்க, கோல்டு சில்வரு அப்படின்னு சொல்லி இப்போ யூடியூப்ல பார்த்தீங்கன்னா கோல்டு பட்டன் சில்வர் பட்டன் சொல்லிட்டு இவ்வளோ பேர் ஜாயின் பண்ண சொல்லி அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுலயும் நிறைய ஒவ்வொரு Mlm பொறுத்து மாறும். ஆனா இந்த இடத்துல என்ன பணம் மோசம் எனக்கு புரியல சுத்தமா. ஒருவேளை ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரா இல்ல இன்னும் டீட்டெயில். ஆனா வந்து இதுல என்ன விஷயம்னா மக்களே வந்து பாத்தீங்கன்னா களத்துல இறங்கியிருக்காங்க. அதுதான் வந்து இது பெருசா பார்க்கப்படுது. உண்மையான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த எம்எல்எம்க்கும் சப்போர்ட் பண்ணது கிடையாது. எல்லாருமே ஏமாத்திட்டு நிறைய Mlm வந்துருக்கு. உங்க அப்பா அம்மா கேட்டு பாருங்க, இல்ல பெரியவங்க கேட்டு பாருங்க, நிறைய Mlm வந்துருக்கு. நானே 2-3 Mlm பண்ணியிருக்கேன், அந்த எக்ஸ்பீரியன்ஸை சொல்றேன். பட் எங்களுக்கு பெருசா லாஸ் வந்து பாத்தீங்கன்னா வர மாதிரி இல்லை, லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரல. ஆனா வந்து அதுல ஏமாற்றம் இருக்கு. கண்டிப்பா சொல்ல Mlm ஏதோ ஒரு ஏமாற்றம் இருக்கும், அதுல ஏமாத்துவாங்க, நமக்கே தெரியும். நம்ம கட்சியில கடைசியில தான் வந்து பாத்தீங்கன்னா ரியலைஸ் பண்ணுவோம், அது மாதிரி இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல என்ன நடந்துச்சு தெரியல. கூடிய சீக்கிரம் இதை பத்தி எல்லாமே வந்து வெளியே வந்து நினைக்கிறேன், பார்க்கலாம். இது போல உங்களுக்கு இந்த வீடியோ பத்தி என்ன, இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ண உங்களுக்கே தெரியும். நான் சொல்ல டெய்லி எல்லா வீடியோ சொல்லிட்டு இருக்கேன். லைக் பண்ணுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவங்க ஷேர் பண்ணி அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
ஆனால் இந்த விஷயத்த நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Have a good day.